நிகழ்ச்சிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அமைச்சர் K K S S R என்னை திட்டிவிட்டார். துரை வைகோ சொன்ன குட்டி ஸ்டோரி. மேடையிலேயே பதில் சொன்ன அமைச்சர். விருதுநகர் நிகழ்ச்சியில் நடந்த சம்பவம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே அமைந்துள்ளது விஸ்வநத்தம் கிராமம். இப்பகுதியில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான முப்பத்தி இரண்டு ஏக்கர் நிலம் குப்பை மேடாக பயனற்று கிடந்து நில மாசுபாட்டை ஏற்படுத்தி வந்தது. இதை அறிந்த விஸ்வவனம் சுற்றுச்சூழல் அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்கள் குப்பை மேடாக பயனற்று கிடந்த அரசு நிலத்தை மீட்டு குறுங்காடு அமைக்க திட்டமிட்டனர். விஸ்வவனம் சுற்றுச்சூழல் அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் அன்றாடம் வேலை செய்யும் எளிமையான பின்னணியை சேர்ந்தவர்கள். ஆனால் அந்த அறக்கட்டளையை சேர்ந்தவர்களுக்கு எப்படி அரசிடம் அனுமதி கேட்டு பணிகளை துவங்க வேண்டும் என்பதில் பெரும் குழப்பம் நிலவி வந்துள்ளது. இந்த நிலையில்தான் விஸ்வவனம் சுற்றுச்சூழல் அறக்கட்டளையின் பணியை பார்த்து பாராட்டிவிட்டு தனிப்பட்ட செல்போன் எண்ணை கொடுத்துவிட்டு சென்ற மதிமுக தலைமை கழக செயலாளர் துரை வைகோவின் ஞாபகம் அறக்கட்டளை சேர்ந்தவர்களுக்கு வந்துள்ளது. உடனே அவர்கள் செல்போனில் தகவல் தெரிவித்து குறுங்காடுகள் அமைக்க உதவி கேட்க பணிகள் தொடங்க அனைத்து உதவிகளையும் துரை வைகோ போன் மூலமே செய்து கொடுத்துள்ளார். செல்போனில் குறுங்காடு அமைக்கும் குழுவினரிடம் நம்பிக்கை தெரிவித்த துரை வைகோ உடனே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு தகவல் கொடுக்க அமைச்சரும் தமிழக அரசு சார்பில் தேவையான நடவடிக்கை எடுத்தார். தொடர்ந்து குறுங்காடு அமைக்கும் இடத்தை பார்வையிட்டு ஊராட்சி தலைவரிடம் பேசி குப்பைகள், சீமை கருவேல மரங்களை அகற்றிட நடவடிக்கை எடுத்தார். இந்த கூட்டு முயற்சியால் முதற்கட்டமாக விஸ்வநத்தம் ஊராட்சியில் சுமார் ஏழு ஏக்கர் பரப்பளவில் துரை வைகோ ஏற்பாட்டின் பேரில் குறுங்காடுகள் அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். முன்னதாக மரக்கன்றுகளை நட்டு நிகழ்வினை சிறப்பு விருந்தினர்கள் தொடங்கி வைத்தனர். நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையினை அமைச்சர்களிடம் பெற்று விஸ்வவனம் அறக்கட்டளையிடம் துரை வைகோ ஒப்படைத்தார். இதைத் தொடர்ந்து இந்த திட்ட செயலாக்கத்திற்காக துரை வைகோவையும் தொடர்புடைய நிர்வாகிகளையும் அமைச்சர்கள் பொன்னாடை அணிவித்து பாராட்டினர். நிகழ்ச்சியில் முக்கிய அம்சமாக குறுங்காட்டிற்கு பதினான்கு மாதங்களாக துரை வைகோ மேற்கொண்ட முயற்சிகள் ஏழு நிமிட குறும்படமாக எல்இடி திரையில் திரையிடப்பட்டது. இதனை அடுத்து நிகழ்ச்சியில் பேசிய துரை வைகோ, விதைப்பது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை குறுங்காடு திட்டத்திற்கு அனுமதி வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து குறுங்காட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு மரங்கள் நட இருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். பதினான்கு மாதங்களில் தான் கொடுத்த வாக்கை செய்து காட்டிய பின்னணியை தனது கட்சியின் தலைவரும் தந்தையுமான வைகோவை முன்னிறுத்தி திருக்குறளுடன் ஒப்பிட்டு பேசினார். மேடையில் அண்ணன் தங்கம் தென்னரசு என அழைத்து இருவருக்கும் இரண்டு தலைமுறையாக இருக்கும் உறவு பந்தத்தை எடுத்துக்காட்டி பேசினார். தொடர்ந்து பேசியவர், நான் நல்லா இருக்கணும் என எப்போதும் நினைக்கிறது அமைச்சர் K K S S R, அமைச்சர் தங்கம் தென்னரசு என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தொடர்ந்து உணர்வு பூர்வமாக பேசிய துரை வைகோ குட்டி ஸ்டோரி ஒன்றை கூறினார். அதில் அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆரிடம் அவர் நிகழ்ச்சிக்கும் நேரம் வாங்க சென்றதாகவும், அப்போது அன்புடன் பேசிய அமைச்சர், உங்க அப்பா தான் புலி புலின்னு இருந்தார்னா நீ மரம் செடி கொடின்னு இருக்கியே, சீட்டு வாங்கி அரசியல் வேலை பாரு என அன்புடன் கடிந்து கொண்டதாகவும், அதற்கு நான் இல்லாத காலத்திலும் இதை அமைத்து தந்தவன் வைகோ மகன், அவனது கட்சி என்பார்கள், அதுவே போதும், இந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கர் குறுங்காடு எனது சின்ன உதவி என சொல்லியதாக எல்லோர் மத்தியிலும் இருவருக்குள் நடந்த நிகழ்வை கூறினார். நிகழ்வில் இருந்த பத்திரிகையாளர்களை குறிப்பிட்டு பேசியவர், தான் அரசியலில் போட்டியிட இங்கு வரவில்லை என தெளிவுபடுத்தினார். தொடர்ந்து தனது உரையின் முடிவில் பேசியவர், தமிழக அரசின் பசுமை திட்டம் பற்றியும் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்தும் விஸ்வவனம் அமைப்பை பற்றியும் பெருமிதத்துடன் பேசினார். இறுதி வரியாக, உங்களுக்கு ஊர் பிடிக்கலனா வேற ஊர் போயிடலாம், மாநிலம் நாடு பிடிக்கலனா வேற இடம் போயிடலாம், ஆனா நம்ம பூமி தாயை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது, ஒன்று சேர்ந்து பூமியை பாதுகாப்போம் என சூளுரைத்து தனது உரையை துரை வைகோ முடித்து கொண்டார். இதையடுத்து பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, Durai வைகோவை அரசியலுக்கு கொண்டு வந்து கெடுத்தது நான் தான். அவர் தற்போது அரசியல் முழுநேர ஊழியர் ஆகிவிட்டார். வைகோவிடம் உங்களுக்கு பின்பு இந்த கட்சியை வழிநடத்த ஒரு ஆள் தேவை, அதற்கு துரை வைகோ பொருத்தமானவர், அவரை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என தான் கூறி அரசியலுக்கு சம்மதம் தெரிவிக்க வைத்ததாக நெகிழ்ச்சியுடன் பேசினார். தொடர்ந்து அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை பாராட்டி பேசினார். இதில் மதிமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே விஸ்வநத்தம் ஊராட்சியில் சுமார் ஏழு ஏக்கர் பரப்பளவில் மதிமுக தலைமை கழக செயலாளர் துரை வைகோ ஏற்பாட்டின் பேரில் குறுங்காடுகள் அமைப்பதற்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.